பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். எனக்கு உதவி செய்கிறவர் யார் இருக்கிறார்கள்? எல்லாரும் என்னை ஓரமாய் ஒதுக்கி வைத்தது போல் காணப்படுகிறேனே. என்னோடு பழகுவதற்கும் என்னோடு பேசுவதற்கும் எனக்கு உதவி செய்வதற்கும் ஒரு நபர் கூட இல்லாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறேன். தனித்து விடப்பட்டவனைப் போல தன்னந்தனியாய் ஓரமாய் ஒதுங்கி கிடக்கக்கூடிய கல்லை போல நான் இருக்கிறேன். தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன். தேவனோடு நடக்க பழகி கொள்ளுகிறேன். ஆனாலும் கர்த்தர் என்னுடைய ஜெபத்தையெல்லாம் கேட்பாரா என்று பல கேள்விகளோடு தேவ சமூகத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வ ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு உதவி செய்யக்கூடிய தகப்பனாய் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை நான் பலப்படுத்தி உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நான் செய்து தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லாத நிலையில் காணப்பட்டு கிடக்கிறார்கள். தன்னுடைய பிள்ளையினுடைய காரியத்தில் உதவி செய்வதற்கு, தன்னுடைய தொழில் காரியத்தில் உதவி செய்வதற்கு, தான் செய்யக்கூடிய வேலையில் உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லாமல் அநேகர் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், வியாகுலப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னுடைய காரியம் எப்பொழுது ஜெயமாய் மாறும், எனக்கு உதவி செய்யக்கூட ஒரு நபர் இல்லையே, நான் பலவீனமாய் காணப்பட்டு கிடக்கிறேன். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் அறியும் போது என்னுடைய இருதயம் பலவீனப்பட்டு கிடக்கிறது, ஒரு திருப்தியற்ற நிலையில இருக்கிறது. நான் எப்பொழுது என்னுடைய பலவீனத்திலிருந்து விடுதலை பெற்று நான் வெளியே வருவேன் என்று அநேகர் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துகிற தெய்வம், பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்று சொன்ன வார்த்தையின்படியே நான் உங்களை பலப்படுத்துவேன், உங்களை நான் திடப்படுத்துவேன், உங்களை நான் தைரியப்படுத்துவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேகர், ஆண்டவரே, என் குடும்பத்தில் ஒரு பயத்தோடு காணப்பட்டு கிடக்கிறேன், வியாதி என்கிற பயம் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது, கடன் பாரம் என்கிற பயம் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது, இதிலிருந்து எனக்கு எப்பொழுது விடுதலை கிடைக்கும், இதையெல்லாம் நினைக்கும் போது என்னுடைய சரீரம் பலனிழந்து காணப்படுகிறது, அநேக பிரயாசப்படுகிறேன், ஆனாலும் ஒரு உதவி செய்வதற்கு கூட ஒரு நபர் இல்லாமல் நான் தவித்து கொண்டிருக்கிறேனேன்னு சொல்லி தெய்வ சமூகத்தில் அழுது விழித்து கொண்டிருக்கக்கூடிய அநேக குடும்பங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், உன் குடும்பத்தை நான் உயர்த்தி காண்பிப்பேன், நீ என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினால் நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்தப் போகிறேன், நான் உன்னை திடப்படுத்தப் போகிறேன், நான் உன் தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்கி வழி நடத்துவேன் என்று சொல்லக்கூடிய தெய்வம் உன்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாய் எரிச்சல் கொண்டிருக்கிறார்கள் அல்லவோ, உன்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாய் வழக்காடினவர்கள் உண்டல்லவோ, உன்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாய் போராடினவர்கள் உண்டல்லவோ, அந்த ஜனங்களை எல்லாம் நீ தேடியும் காணாதிருப்பாய், அவர்கள் வெட்கி லட்சை அடைவார்கள் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், என் குடும்பத்திற்குத்தான், என்னுடைய காரியத்துக்குத்தான் என்று சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து பிடித்து கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் கர்த்தர் அற்புதத்தை செய்து தருவேன் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. நீர் எங்களை பலப்படுத்துவீராக, நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் கர்த்தருடைய கரம் வைக்கப்படட்டும்.
கர்த்தர் உதவி செய்கிறவராய், அந்த குடும்பத்தை நிலைநிறுத்துகிறவராய், அந்த குடும்பத்தின் மீது ஆளுகை செய்கிறவராய் கர்த்தர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை விடுகிற தகப்பன் அல்ல, எங்களுக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய தகப்பன் இன்றைக்கு எங்கள் மத்தியில் நீர் உலாவிக் கொண்டிருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன் இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.